என் ஃபேமிலிலாம் வந்து வெளியில் அலோவ் பண்ணவே வந்து மாட்டாங்க எங்கள் சைட்லாம் வந்து. பட் வந்து அலோவ் பண்ணி படிக்க வச்சு வேணாம் அப்படின்னு சொல்லவே இல்லை. எப்போவுமே சரி படி பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. என்னோட டோட்டல் ஃபேமிலி ஆக்சுவலி அப்பா அம்மா மட்டும் இல்லை, டோட்டல் சித்தப்பா சித்தி அண்ணா அக்கா தம்பி எல்லாருமே பெரிய சப்போர்ட்டு. அப்புறம் என் அக்கா வந்திருக்காங்க, அவங்களுக்கு வந்து பெரிய thanks. என்னோட பெஸ்ட் மோட்டிவேட்டர்னு சொல்லலாம். அதை விட என்னோட பிரதர் இன்லா, எங்கள் சைடு என் அத்தான்னு சொல்லுவோம், அவர் வந்து அப்ராட்ல இருக்காரு. அவருக்கு தான் வந்து ஹோல் கிரெடிட்ஸுமே போய் சேரணும்னு நான் நினைக்கிறேன். என்னோட 22லேருந்து 25 வரைக்கும் என்னோட டோட்டல் எக்ஸ்பென்ஸாக இருக்கட்டும், என்னோட ஃபினான்ஷியல் சப்போர்ட், எமோஷனல் சப்போர்ட் எல்லாமே வந்து எங்கள் அத்தா தான் வந்து கொடுத்துருக்காங்க. என் ஃப்ரெண்டு சுபா அண்ட் என்னோட சிஸ்டர் அழகி, அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய thank பண்ணணும். எப்போ ரிசல்ட் வரும்போதும் ஃபெயில் ஆகும்போது என் கூட தான் இருப்பாங்க, அழதான் செய்வேன். ஆனால் ஒரு என்ன சேஞ்ச் அப்படின்னா, நான் பாஸ் ஆகும்போது என் கூட இல்லை யாருமே, நான் மட்டும்தான் அந்த ரிசல்ட்டை பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ வந்து அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப thanks.
வீட்டில் படிக்கட்டா மாறலாம். ஆயிரம் ஜன்னல் வீடு, இது அன்பு வாழும் கூடு.